வள்ளுவருடைய மனைவிதான் வாசுகியா என்பதற்கு ஆதார் கார்டு ஆதாரம் எதுவும் இல்லை. அது பல கதைகளில் அது ஒரு கதை, உண்மையானு தெரியாது. அதுல ஒரு கதை சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஒரு நாள் வந்து வள்ளுவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவருடைய துணைவி வாசுகி கிணற்றிலே நீர் இறைத்துக் கொண்டிருந்தார். திடீர்னு வள்ளுவர் வாசுகின்னு கூப்பிட்டாரு. உடனே வாசுகி இந்த வர்றங்கன்னுட்டு அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துச்சு. அந்த வாளி அப்படியே நின்னுச்சு அப்படின்னு ஒரு கதை நமக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஒருத்த மதுரைக்காரன் படிச்சுவிட்டு வாசுகியினுடைய கற்பு அளவுக்கு நம்ம மனைவி கற்பு இருக்கான்னு பார்ப்போம்னுட்டு அந்த புள்ள தண்ணி அரைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த அம்மா பேரு வாசுகி, இவன் வீட்டுக்காரம்மா பேரு கருப்பாயி. அது தண்ணி அரைக்கிறப்ப இவன் பேசாம இருக்க வேண்டியதுதானே, தின்னுட்டு கருப்பாயி அப்படின்ட்டு இருக்கான். அந்த அம்மா இந்த கூறு கட்டவனுக்கு நேரம் காலம் தெரியாது, இந்த வர்றையா அப்படின்ட்டு வந்திருக்கு. வாளி பொத்துன்னு உள்ள விழுந்துருச்சு. இவனுக்கு மனசே விட்டு போச்சு. என்ன நம்ம மனைவி கருப்பாயி வாசுகி அளவுக்கு இல்லை போல் இருக்கே, நீ வாசுகி அளவுக்கு கற்பு கிடையாதா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதுக்கு அந்த பெண்ணு இந்த காலத்து பெண்ணு இல்லையா, வள்ளுவனுக்கு தாயா வாசுகி கிடைக்கும். நீயே ஒரு மானங்கட்ட ஈத்தர பைய, உனக்கு நான் கிடைச்சதே பெரிய விஷயம், இதுல உனக்கு வாசுகி வேற வேணுமா? நண்பர்களே, அறிவு அண்ணன் சொன்னார் பத்தி.